ஹாய் நண்பா. நம்ம இதில் 22/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டு பார்த்துட்டு 23/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் ரிசல்ட்டை பாருங்கள். 5 8 5 நம்மளுக்கு ஆல் போர்டு மிஸ் நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பிசி ஒரு மாஸ் வெற்றி அடிச்சிருச்சு. ஆனால் டபுள்ஸ் வரும்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட இருந்தேன். ஆனால் 5 8 5 நம்மளுக்கு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 5 8 5 நம்ம பாக்ஸில் வச்சுருக்க பாருங்க. 8 5 8 8 5 வச்சுருக்கோம். நான் டபுள்ஸ்னு தெரியும், இருந்தாலுமே நம்மளுக்கு பிசி ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சி போர்டு பார்த்தீங்கன்னா 5 கொடுத்துட்டேன். ஆனால் அதுலேயே 5 8 வச்சுருந்ததுனால நம்மளுக்கு பி போர்டில் நான் 3 வச்சுருந்தேன் நண்பா. ஆனால் அது பி போர்டில் 8 டேரெக்டாக கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்ம மிஸ் பண்ணியாச்சு. இருந்தாலுமே இன்றைக்கி ஒரு மாஸ் வெற்றி. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பிசி ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துச்சு. போர்டுலேயும் நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. அதுமாதிரி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பார்த்துருந்தாலும் ஆல் போர்டு 3 5 3க்கு நம்மளுக்கு ரிசல்ட்டு பாருங்கள். 3 5 3. நான் ஆல் போர்டில் 5 கொடுத்துருந்தேன். 5 1 கொடுத்துருந்ததுல 5 நம்மளுக்கு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு 5 அதே பிசி தான் நண்பா நம்மளுக்கு பாஸை வெற்றி கொடுத்துருந்துருக்கு. அதுலேயும் நம்மளுக்கு செகண்டில் கொடுத்துருந்தது தான் டபுள்ஸில் கொடுத்துருந்தது தான் வெற்றி. இதில் பார்த்தீங்கன்னா 5 3 9 5 3 கொடுத்துருந்தேன். நம்மளுக்கு இதுலேயும் பிசி நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தாலும் நம்மளுக்கு பி போர்டில் 3 5 ரெண்டுமே ஒரே செட்டில் ஒரே போர்டில் வச்சுருக்கோம் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டு 5 மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. இதுலேயும் போர்டு பாஸு, இதுலேயும் போர்டு பாஸ் நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்த்தாலும் நம்மளுக்கு 4 6 9க்கு நான் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா 2 சொல்லியிருந்தேன் நண்பா. ஆனால் நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு வச்சுருந்ததில் பார்த்தீங்கன்னா 6 மாசான ஒரு வெற்றி நண்பா. கேரளா லாட்டரியில் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்கு 5 பாஸு, டிஎல்ல பார்த்தீங்கன்னா 6 பாஸ் நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 6 7 4 வச்சுருக்கோம். நம்மளுக்கு ரிசல்ட்டு 4 6 9 6 7 4 வச்சுருக்கோம். ஒரு நம்பரில் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 4 6 போர்டு மாறின ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இருந்தாலுமே போர்டில் நம்மளுக்கு உட்காந்துருக்கு நண்பா. ஆல் போர்டு நல்ல ஒரு மாசான வெற்றி கொடுத்துருக்கு. கேரளாவுக்கும் கொடுத்துருக்கு, 6 மணிக்கும் கொடுத்துருக்கு நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் ரிசல்ட் கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பாருங்க 1 4 3. அதுக்கு நம்ம 4 ஸ்ட்ராங்கில் 4 வச்சுருக்கோம் நண்பா. 4 ஸ்ட்ராங்காகவே பாஸ் ஆகிடுச்சு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 4 3 8 வச்சுருக்கேன் நண்பா. 3 4 7 வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 5 1 வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 1 0 வச்சுருக்கேன் நண்பா. நம்மளுக்கு 4 போர்டில் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா இதுலேயும் மிஸ்ஸு, 4 போர்டுலேயும் மிஸ் நண்பா. நம்மளுக்கு போர்டாக்க கெஸிங் பாருங்கள். 4 ஏ போர்டில் வச்சுருக்கேன். பி போர்டில் 3 1 வச்சுருக்கேன் நண்பா. ரெண்டுமே ஒரே போர்டில் வச்சுருந்ததுனால நம்மளுக்கு வந்து போர்டு மாறின வெற்றி தான் நண்பா கிடச்சிருக்கு. நம்மளுக்கு சி போர்டில் 1 வச்சுருந்தோம்னா இன்றைக்கி ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். போர்டு மாறின ஒரு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இதுலேயும் நம்ம மாற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் நண்பா. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி 3 போர்டு பாஸ் நண்பா.
4 23/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். அதற்கான இதை பார்க்கலாம் நண்பா. அதில் உங்கள் நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நேற்று நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு 3 நாள் மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. நேற்று நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. அதே மெத்தடில் தான் நண்பா 23/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இந்த கெஸ்ஸிங்கில் உங்களுக்கு உங்கள் மெத்தடில் வந்திருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா, உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். 1 மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு guessing 2 3. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 7 2 3 6 3 5 1 8 5 1 2 5 5 0 3 9 6 0 நண்பா. ஏபிஎஸ்சிக்கான கணக்கு பாருங்கள் 2 3 3 9 3 5 2 5 2 9 2 0. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் A board 7 6, B board 8 2, C board 3 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு 9 5. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க 9 5 4 0 4 5 4 1 1 9 0 3. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க A board 9 5, B board 1 3, C board 4 0 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க 5 3 9 3 5 0 4 1 5 9 3 1 3 1 4 9 1 0 நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மெத்தடு வந்து நான் எடுக்கிறதுனால எந்த பிரகாரம் மெத்தடு வருதோ அதே மெத்தடில் உங்களுக்கு நான் கெஸ்ஸிங் கொடுக்குறேன் நண்பா. அது 6 மணிக்கு தொடர்ந்து நம்ம எப்பொழுதுமே 1 மணி, 3 மணி, 6 மணி, 8 மணி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெத்தடு இருக்கிறதுனால மாற்றி வரலாம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு வீடியோ எப்பொழுதுமே ரெகுலராக தான் வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் பார்க்க நண்பர்கள் முழுசாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க நண்பா. அப்போ தான் நண்பா உங்களுக்கு புரியும். 6 மணிக்கான கெஸ்ஸிங் இது கொடுத்துருக்கேன் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. 3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். போர்டு பாருங்கள், A board 40, B board 82, C board 36 நண்பா. ஏபிஎஸ்சி பிசிக்கான பாருங்க 488045 368203. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 5 3 2 3 9 1 8 4 0 3 3 0 4 8 2 4 3 5 7. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் மெத்தடில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 8 4. எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 8 4 வந்து சப்போர்ட் வச்சுக்கணும் நண்பா. உங்கள் மெத்தடில் 8 4 வந்திருந்தாலும் ப்ளே பண்ணிக்கோங்க. நேற்று எடுத்த மெத்தட் தான் நண்பா எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. 8 மணி டியர் லாட்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஏபிஏசிபிசி பாருங்கள், 5 5 7 6 7 6 2 1 7 5 0 5 6. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், A board 6 3, B board 2 5, C board 8 0 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு மெத்தடெல்லாம் மாறினதுனால நானும் அதே மெத்தடில் போட்டுக்கிறேன் நண்பா. நாளைக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெட்டி எடுக்கலான்ட்டு இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஆல் போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், 6 5. நேற்று பார்த்தீங்கன்னா 1 4 3க்கு நண்பா. நான் அதேமாதிரி இன்றைக்கி வந்து நாளைக்கு 4 5ன்ட்டு இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. போர்டு பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், இது வந்து போர்டுன்னு போட்டுக்க நண்பா. இது வந்து பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், 6 5 3 1 0 8 3 7 0 6 3 7 1 8 7 1 3 6 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா.